உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இந்த கொங்கு பகுதியில் ஒரு தவிர்க்க முடியாத எண்ணிக்கை பெரும்பான்மை உழைக்கும் சமூகமாக வாழக்கூடிய இந்த கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்திற்கு பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு தலைவர்கள் தங்களுடைய வாழ்நாளையே தியாகம் பண்ணியிருக்கிறார். அத்தகைய தியாக தீபங்களுக்கு இடையில் தோன்றிய ஒரு மக்காத ஒளிவிளக்கு தான் திரு குமர ரவிக்குமார் அவர்கள். ஆமா, அரசியல் எங்களுக்கு அடுத்தபடி, சமூகம்தான் எங்கள் இனத்தின் முதல் படி என்பது அவருடைய தாரக மந்திரம். பல்வேறு இயக்கங்கள் இந்த கொங்கு பகுதியில் தோன்றி இந்த இனத்துக்காக மட்டுமே உழைக்கக்கூடிய இயக்கங்களாக இருக்கு. அதுல கொங்கு வேளாள கவுண்டர்கள் சங்கம், தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்டம், salem மாவட்டம், kongu தமிழர் எழுச்சி பேரவை, இன்னும் பல அமைப்புகள், மணி கவுண்டர் தலைமையில இப்படி பல அமைப்புகள் வந்து இதுவரைக்கும் யாருக்கும் ஆதரவும் கொடுக்க மாட்டாங்க, யாருக்கும் எந்த நிலையிலும் பின்புலமாக இருந்து சப்போர்ட்டும் பண்ண மாட்டாங்க. என் இனத்துக்காக நான் அமைப்பு நடத்துறேன், அரசியல் கடந்த உணர்வோடு நான் நடத்துறேன் அப்படிங்கிற ஒரு தாரக மந்திரத்தோட நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கெல்லாம் முதன்மையானவர் தான் குமர ரவிக்குமார். கொங்கு இளைஞர் பேரவை தமிழ்நாடு மற்றும் நமது நிலம் நமதே போன்ற அமைப்பின் நிறுவன தலைவர் திரு குமர ரவிக்குமார். இன்னைக்கும் சத்தி, கோபி, அன்னூர் போன்ற பகுதிகளில், நம்பியூர் போன்ற பகுதிகளில் அவர் ஒரு போராட்ட களத்துக்கு வர்றாருன்னா நிச்சயமாக அதில் சம்பந்தப்பட்ட தவறு செய்தவர்கள் எல்லாம் அஞ்சி நடுங்கியே தீர வேண்டும். காரணம், அவர் ஒரு போராட்ட களத்தை கையில் எடுத்தால் அதில் வெற்றி, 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 அதை நோக்கி மட்டுமே பயணிக்கக்கூடிய ஒரு தீர்க்கமான அரசியல் தலைவர்னு சொல்றதை விட சமூக தலைவர். இந்த கொங்கு பகுதியின் எண்ணிக்கை பெரும்பான்மை சமூகமாக வாழக்கூடிய கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்தை கடந்தும் கன்னடத்தை தாய்மொழியாக கொண்டு உழவையே உயிர் மூச்சாய் கொண்டு எங்களோடு பின்னி பிணைந்து இணைந்து வாழும் ஒக்கிலிய கவுடர் சமூகமும் குறும்ப கவுண்டர் சமூக உறவுகளும் அதை போலவே எங்களை விட எண்ணிக்கையில் சற்று மங்கி இருந்தாலும் பல நிலைகளில் எங்களோடு இணைந்து வாழும் வேடு கவுண்டர் சமூகத்திற்கும் எந்த ஒரு பிரச்சனைனாலும் அந்த இடத்துல குமர ரவிக்குமார் அவருடைய குரல் இன்று வரை ஒலித்து கொண்டே இருக்கிறது. அவருடைய குணத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாக சமீபத்தில் அன்னூர் பகுதியில் சிப்காட்டுக்காக ஆளும் தரப்பு நிலம் ஒதுக்கி அதை ஒரு போராட்ட வடிவமாக குமர ரவிக்குமார் அவருடைய தலைமையில் நமது நிலம் நமதே என்ற ஒரு உரிமை மீட்பு போராட்டம் மிக எழுச்சியோடு மக்கள் மத்தியில் தோன்றி அதில் வெற்றியும் கண்டார்கள். பல ஆளும் தரப்பு அரசாங்க அதிகாரிகளே கதிகலங்கி போனார்கள். ஒரு திட்டத்தை எப்படி திட்டம் தீட்டி எதிர்த்து மக்களுக்காக வெல்ல வேண்டும் என்பதை வடிவமைத்து கொடுத்தவர் குமர ரவிக்குமார். இவரை பற்றி நம்ம சொல்லணும்னா பல்வேறு விடயங்களை சொல்லிக் கொண்டே இருக்கலாம்.
எடுத்தா அந்த காரியத்தை வெற்றியில்தான் கொண்டு போய் நிற்கணும், இல்லைன்னா அந்த காரியத்தை தொடவே கூடாது. இதுல ரொம்ப தீர்க்கமா இருக்கக்கூடிய நபர். வீச்சருவாள் என்று ஒரு பத்திரிகையை நடத்தினார். பத்திரிகைக்கு பேர் என்னங்க? வீச்சருவா. அப்படின்னா இவருடைய குணம் எப்படி இருக்கும்னு நீங்களே புரிஞ்சுக்கோங்க. பொன்பரப்பி தமிழரசன் முதல் ஆஹ் தமிழ் தேசிய சிந்தனை கொண்ட அத்தனை நபரும் இவரை சந்திக்காமல் இருப்பார்களேயானால் அது மிகப்பெரிய ஆச்சரியம்தான். இவருடைய தோட்டத்தில் நிச்சயமாக போராளிகளுக்கென்று ஒரு இடம் பல்வேறு நிலைகளில் இருந்து கொண்டே இருந்தது. அதன் ஒரு பக்க அங்கமாக விடுதலைக்கு இவர் நெருங்கிய தொடர்போடும் இருந்த காலமும் இருந்தது. இந்த கொங்கு வேளாள gounder சமூகத்திலிருந்து பலர் விடுதலைகளுக்கு நெருக்கமாக இருந்த காலமும் உண்டு. ஆமா, என்னங்க சொல்றீங்க, இந்த சமூகத்திலிருந்து விடுதலைக்கெல்லாம் ஆதரவு கொடுத்தாங்களான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக. அதில் பழனி ஆறுசாமி அவர்களை எல்லாம் kongu வேங்கைகள் என்று அமைப்பு ஆரம்பித்திருந்தார். அவருடைய தியாகங்களை எல்லாம் நாம் நினைவு கூர்ந்தே ஆக வேண்டும். தமிழா தமிழா பாண்டியன் அவர் நம்மோடு பேசும்போது நினைவு கூர்ந்தார். ஆறுசாமி எல்லாம் விடுதலைகளுக்காக எத்தனையோ தியாகம் செய்தவர் அப்படின்னு. அப்படி ஒரு வித்தியாசமான பல போராளிகள் இந்த சமூகத்துக்குள்ள இருந்தாங்க அப்படிங்கிறதையும் நம்ம மறந்துட முடியாது. அத்தகைய போராளிகள் எல்லாம் தங்களை முன்னிலைப்படுத்திக் கொள்ள விரும்புவதே இல்லை. அவர்களுள் முதன்மையானவர் குமார ரவிக்குமார். இவர்கிட்ட இருந்து அரசியல் கத்துக்கிட்டு அதே அவருடைய அமைப்பின் பேரான kongu இளைஞர் பேரவையின் பெயரையே இன்னொரு தலைவர் தன்னுடைய அமைப்புக்கு வைக்கும் போதும் அதை பெருந்தன்மையோடு ரசித்தவரும் கூட. எத்தனை பேருக்கு அந்த ரசனை வரும்னுலாம் நம்ம சொல்லிடவே முடியாது. அதில் இவருடைய ரசனை ரொம்ப வித்தியாசமானது. அதை போலவே நாம் தமிழர் கட்சியை தோற்றுவிக்க ஒரு முக்கியமான நபராக இருந்தவர் சுப முத்துக்குமார். அந்த சுப முத்துக்குமாரும் இவரோடு நெருங்கிய தொடர்பில் இருந்தார் என்பது வரலாறு, மறுக்க முடியாத வரலாற்று உண்மையும் கூட. அவருடைய கொடியை பார்த்தாலே எல்லாருக்கும் தெரிந்திருக்கும். விடுதலைகளுடைய அதே எம்பளத்தை அப்படியே பயன்படுத்தி இருப்பார். தனியரசுன்னு பின்னாளில் சட்டமன்ற உறுப்பினராக இந்த சமூகத்திற்காக வந்த நபரும் இவரிடம் அரசியல் பயின்று வந்தவர் என்பதில் மாறுபட்ட கருத்தே இல்லை. இப்படி பல போராட்ட குணம் நிறைந்த, ஒழுக்கம் நிறைந்த ஒரு கட்டமைப்பை சாத்தியப்படுத்தி காட்டியவர் திரு குமார ரவிக்குமார். என்னதான் கம்யூனிச சித்தாந்தத்தின் பின்புலமாக இவருடைய ஆரம்ப காலங்கள் இருந்தாலும் இந்த இனத்தின் மீதும் இந்த நிலத்தின் மீதும் இந்த பகுதியின் மீதும் தீராத பற்று கொண்டவர், தீராத காதல் கொண்டவர். அதனால் இவர் பல விமர்சனங்களுக்கும் உட்படுத்தப்பட்டார். ஆனால் யதார்த்தத்தோடு சிந்தித்து பார்த்தால் இந்த இனத்தையோ இந்த பகுதியையோ இந்த நிலத்தையோ பயன்படுத்தி பத்து பைசா கூட சம்பாதிக்காத ஒரு நபர், இன்று வரை கடனில் இருக்கக்கூடிய ஒரு நபர். ஒரு தனி மனிதனும் வாழ்க்கையினுடைய அங்கங்களை பற்றி காணொலியாக கொண்டு வருவது எங்களுடைய நோக்கம் அல்ல, இருக்கக்கூடிய யதார்த்தத்தை பதிவு பண்றோம். அப்படிப்பட்ட ஒரு நபர்.
எக்காரணம் கொண்டும் தான் எடுத்த இலக்கிலிருந்து மாறாத ஒரு சீரிப்பாயும் ஒரு துப்பாக்கி முனையிலிருந்து ஒரு தோட்டா எப்படி சீருமோ அதை போல சீறி பாயக்கூடிய போராட்ட களங்களை வடிவமைக்கக்கூடிய ஒரு நபர். நான் ரசிக்கும் மனிதர்களுள் மிக முக்கியமானவரும் கூட. அவர் ஒரு போராட்ட களத்தை கையில் எடுத்தார். அந்த போராட்ட களத்தில் எப்படி ஒரு பதிவாளர் நிலத்தை நான் பதிவு பண்ண முடியாதுன்னு சொல்றார், அதற்கு ஒரு போராட்ட களங்களை வடிவமைத்து அந்த பதிவாளருக்கும் அறிவுரை கொடுத்து காவல் ஆய்வாளர்களுக்கும் அறிவுரை கொடுத்து ஒரு செயலை செய்திருக்கிறார். அந்த காணொலியை தான் பின்வருமாறு இணைத்திருக்கிறோம்.
தவறான News உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதை வச்சு நீங்கள் வந்து இவ்வளோ தூரத்துக்கு பா உங்களுடைய வேலையில விட்டு வந்திருக்கு. நல்லபடியாக ரெகுலராக இன்னைக்குள்ள பதிஞ்சிருக்கு, அதை பார்த்துக்குங்க.
சார், நீங்க மக்களுடன் முதல்வர் மக்களுடன் முதல்வர் அன்னைக்கும் கூட நீங்க எங்களுக்கு சொல்லியிருக்காங்க, நிறுத்தி வைக்க சொல்லியிருக்காங்க, நீங்க சொல்லியிருக்கீங்க.
சார், இருங்க. அப்பயே சொன்னீங்க.
நீங்க அதுக்கப்புறம் தான் நாங்க வந்து பிரச்சனை பண்றோம் அப்படிங்கறதுக்காக தான் நீங்க எழுத்து வடிவுல நீங்க வந்து இன்னிலிருந்து பண்ற அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதுக்கு முன்னாடி நீங்க மூணு நாள் நிறுத்தி வச்சிருக்கீங்க.
இல்ல ஐயா, உங்க பேர் ஏங்க ஒரு நிமிஷம் இருங்க. இல்ல என்ன நினைச்சிருக்கீங்க? செல்வம், இருங்க ஒரு நிமிஷம். இல்ல அவர் ஏதோ பெரிய இது மாதிரி நினைச்சிருக்காரு, ஜாக்கிரதை.
சார் இல்ல நீங்க
இல்ல ஒரு நிமிஷம், நீங்க பாட்டுக்கு போறேங்கிறீங்க.
உங்களோட கோரிக்கைகளை நீங்க
இல்ல இருங்க செல்வம், செல்வம் ஒரு நிமிஷம்.
மக்கள் இவ்வளவு பேர் வந்து நிக்கிறாங்க.
இல்ல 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 நீங்க சொன்னீங்கல்ல, இன்னும் இல்ல அவர் ஏதோ தலையாட்டிட்டு போறாரு. என்ன நினைச்சிருக்கீங்க? போலீஸ் உங்களுக்கு வந்து பாதுகாப்பு இங்க நின்று நினைக்கிறீங்களா? இல்ல இந்த போலீஸ் மீறி எதுவும் நடக்காதுன்னு நினைச்சிருக்கீங்களா? நீங்க நீங்க பாட்டுக்கு போறேன்னு தலையாட்டிட்டு போறீங்க. அப்ப எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? எப்படி தெரியுது?
மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கீங்க.
இல்ல இருங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. பேசிட்டு இருக்கும்போது போறேங்கிறீங்க, எங்க போவீங்க?
ஏங்க பேசாதீங்க.
இல்ல நாங்க பேசிட்டு இருக்கும்போது நீங்க தலையாடி இப்படி சொல்லிட்டு போனோம்னா அதை அப்படியே கேட்டு இருக்கிறதுக்கு எங்களால பார்த்தா உங்களுக்கு அப்படி தெரியுதாக்கு? கேட்கறதுக்கு ஒழுக்கமா பதில் சொல்லுங்க. கம்ப்ளைண்ட் ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். இதே செல்வம் உங்க மேல எஃப்ஐஆர் போட்டு ரிமாண்ட் பண்ண ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லைன்னா செல்வத்துக்கிட்ட தொங்கிட்டு இல்ல, ஆன்லைன்ல கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு நான் ஹைகோர்ட்ல டைரக்ஷன் வாங்கிட்டு வந்துருவேன். என்ன நினைச்சு பேசிட்டு இருக்கீங்க? உங்க பேர் என்ன முதல்ல சொல்லுங்க. செல்வம் ஒரு நிமிஷம். முதல்ல முதல்ல அவரு வந்து சரியா நடந்துக்கணும் பாருங்க.
உங்களோட இது
கடமை என்ன இல்ல, அவரு இப்படி இப்படி காட்டிட்டு இன்னைக்கோட பண்ணிருக்கிறா போறேன் அப்படின்னு போனா
இல்ல இல்லைங்க, பத்திரப்பதிவு தடை இல்லைன்னு அன்னைக்கே நம்ம சொல்லி
முதல்ல அவர் உள்ள போறேன்னு சொல்லக்கூடாது. நாங்கெல்லாம் வேலையில்லாத வந்து இத்தனை பேர் நின்று இருக்கிறோமா?
அதுக்காக தான் நம்ம கூட்டு பேச கூட்டு வந்திருக்கோம்.
அப்புறம் பின்ன?
நீங்க ஒரு பேசுங்கன்னு சொல்றேன்.
ஆற- சட்டம் அல்லங்க, அவரு ஸ்மூத்தா பேசியிருந்தா நாங்களும் ஸ்மூத்தா தான் பேசுவோம். என்ன சொல்லியிருக்கணும்? கொஞ்சம் நீங்க தள்ளி நில்லுங்க. நீங்க நடுவுல நிக்கிறத பார்த்தா ஏதோ நான் அவர் அடிச்சு போடுற மாதிரியும் நீங்க இப்படி குறுக்க நின்னு அப்படியே இல்ல இல்ல ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இல்ல, அவர் அவரோட முகத்தை பார்த்து உங்க பேரு சொல்லுங்க.
செல்வ பாலமுருகன்.
ஆ, செல்வ பாலமுருகன் ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க. நீங்க இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி அரசு பணியாளராக நியமிக்கப்பட்ட ஒரு அரசு பணியாள் உங்களுக்கான ஊதியத்தை அரசு எங்களுடைய வரி பணத்திலிருந்து வழங்குகிறது. சட்டப்படியான ஆட்சி நடக்குது. உங்களுடைய வேலை ஒவ்வொன்றும் சட்டப்படியா இருக்கும். உங்க வேலை மட்டும் இல்ல, இவங்க வேலை உட்பட. சட்டப்படி பண்ணலைன்னா என்ன ஆகுங்கிறது இவங்களுக்கு தெரியும். இப்பதான் உன்னை நாங்க பயிற்சி கொடுத்துருக்கோம், புரியுதா? நீங்களும் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க ஒன்னும் கடவுள் இல்ல, அல்லது நீங்க ஒன்னும் அரசர் அல்ல, நாங்க ஒன்னும் உங்ககிட்ட பிச்சை கேட்டு வந்த ஆளுங்க இல்ல, புரியுதா? நீங்க இந்த டாக்குமெண்ட் ரைட்டர் கிட்ட பேசுற மாதிரி எல்லாம் பேசுனீங்கன்னா வேற விதமாய் போயிடும். அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ போலீஸ் வந்திருக்கிறது வந்து மாவட்ட நிர்வாகத்துக்காக. இன்னும் இவங்க கிட்ட கேள்வி கேட்டா இவங்க பதில் சொல்ல வேண்டி இருக்குது. நான் பரவாயில்லன்னு விட்டு வச்சிருக்கிறேன், புரியுதா? நீங்க இங்க வந்து இப்படி ஆட்டிட்டு உள்ள போய் உட்கார்ந்துட்டு நீங்க மாமூல் வாழ்க்கையை தொடர்ந்துக்கலாம்னு நினைக்க வேண்டாம். எல்லாம் வச்சிருக்கிறோம். உங்களை டிராப் பண்றதுக்கு எங்கிட்ட பத்து வழி இருக்குது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நாங்க தான் ரெஜிஸ்டர் ஆபீஸ்க்கு வரணும். உங்களை டிராப் பண்றதுக்கு இந்த வாரத்துல பண்ணி போடுவேன், வேற விவகாரத்துல. அது எங்களுக்கு தேவையில்லை. ஒழுக்கமா இதுக்கு பதில் சொல்லி சரியா பண்ணிட்டு போனீங்கன்னா பிரச்சனை முடியும். அதை ஞாபகம் வச்சுங்க. எதுக்காக நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ண மாட்டேன்னு சொன்னீங்க?
பண்ணலே சொல்ல பண்ணிரோம், பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
முதல்ல ஆரம்பிக்கும் போதே வச்சாங்க.
இருங்க இருங்க, கொஞ்சம் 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 செல்வ, இது என்ன பதில் சொல்லு சொல்லுங்க. அவர் சொல்ற பதில் மூணு
லக்கே நீங்களே இருந்தீங்க சார். உங்க முன்னாலேயே ரெண்டு நாள் டைம் வந்தாரு.
இல்ல ஒரு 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 இருங்க இரு மாப்பிள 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 மூணு ஒரு நிமிஷம்
அதுக்கப்புறம் வந்து எழுதி கொடுத்தார்.
நான் அப்ப இல்ல
இல்ல ஒரு மறு மறுபடியும் எங்க ஏங்க
இல்ல அவர் இல்ல
இல்ல இல்ல அவங்க உங்களுக்கு
மறு
ஐயா இல்ல இல்ல ஏ இல்ல இப்ப
வந்து பத்திரம் பதிவு பண்ணிட்டாங்க, கொடுத்துட்டாங்க. சார் இப்ப பத்திரப்பதிவு நடக்கலைன்னா நீங்க சொல்றதை நம்ம வந்து
இல்ல
இல்ல ஒரு நிமிஷம் இல்ல
ஏத்துக்கலாம்.
நடக்கலீங்க, அப்ப வரைக்கும் நடக்கலீங்க.
இருங்க இருங்க ஒரு நிமிஷம் இல்ல ஒரு நிமிஷம் இங்க பாருங்க.
ஆமாங்க.
நான் வந்து ஜென்ரலா பேசுறேன். இவரு மூணு நாள் பத்திரப்பதிவு நிறுத்தி வச்சது மட்டும் இல்ல, அதை பூரா இந்த மூணு மாவட்டத்துக்கு விதைச்சு விட்டாரு. ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் மூணு. ஏன் அதை நிறுத்துங்கப்பா, யார் இது? விளை விளைவு என்னன்னா, இப்போ கிரையம் அந்த மூணு நாள் நின்னது மட்டும் இல்ல, பணம் கொடுத்து டோக்கன் கொடுத்திருந்தவங்க கிரையம் பண்ணா திரும்பி போயிட்டாங்க. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இதுல பிரச்சனை இருக்குது, நாங்க ரெண்டு வருஷம் போராட்டம் நடத்தி, அதெல்லாம் சொல்ல வேண்டாம், அது இங்க லோக்கல்ல இருந்த பிரகாஷுக்கு தெரியும் என்ன, ஏன் பிரகாஷ் எப்படி போராட்டம் நடத்தினா யார் யார் வந்தாங்க நடத்தி நிலம் எடுக்கிறது இல்லைன்னு சொல்லி போட்டு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து ஆர்டிஓவும் வந்து மக்கள் மத்தியில குடியூர் கூட்டத்துல நாங்க எடுக்க மாட்டோம், விவசாய நிலத்தை எடுக்க மாட்டோம், நாங்க உறுதி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு மீதி இருக்கிற நிலத்துக்கு அந்த தொள்ளாயிரம் ஏக்கருக்கு பேசிக்கலாம், டிட்கோ சேர்மனை வர சொல்லி பேசிக்கலாம், நாங்க அதெல்லாம் ஒரு முடிவு பண்ணி பண்ணியாச்சு. இயல்பு வாழ்க்கை திரும்பிட்டு இருக்குது. இந்த பிரச்சனைக்கு அப்புறம் அப்பதான் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வர்றாங்க. நீங்க அன்னூர்ல இருந்து கோயம்புத்தூர் போற வழியில அரை கிலோமீட்டர் தாண்டா ஏக்கரா ஒரு கோடி ரூபாய், மெயின் ரோட்ல வந்தா மூணு கோடி ரூபாய் நாலு கோடி ரூபான்னு போகுது. அங்க நாற்பது லட்சம் கூட போறதில்லை. என்ன காரணம்னா இந்த இளவெல்லாம் தான் காரணம். இதுல இருந்து மீண்டு இப்பதான் ஓரளவுக்கு வந்துட்டு இருந்தோம். இவர் வந்து மூணு நாள் பண்ண வேலை இப்ப மொத்தமா வியாபாரம் படுத்து போச்சு. இது இனி இதுல இருந்து மீண்டு எந்திரி எந்திரிச்சு இனி ஒருத்த வந்து பூமி வாங்க வருவானா இல்லையான்னு தெரியாது. சும்மா அப்படி சொல்லிட்டு நான் பண்ணல பண்ணிட்டு அப்படி போறதுக்கு வந்து நாங்கெல்லாம் ஒண்ணு காதுல பூ வச்சுட்டு இருக்கல, கடுப்புல இருக்கிறோம். இதனுடைய விளைவு இந்த மக்களுடைய பொருளாதாரம் மண்டையடி ஆயிப்போச்சு. இதனுடைய பின்விளைவு என்னன்னா வெறும் பொருளாதாரம் மட்டும் இல்ல, இவங்க வாழ்விலேயே பாதிக்கூடிய அளவுக்கு ஆயிப்போச்சு.
ஒரு பொண்ணு கொடுக்குற இடத்துல கட்டுற இடத்துல வந்து இவங்கெல்லாம் சிப்காட்ல போகுமாமா, இந்த பூமியை நம்பி போய் என்ன பண்றது, இங்க பொண்ணு கொடுத்து என்ன பண்றது, இங்க பொண்ணு கட்டி என்ன பண்றதுங்கிற அளவுக்கு இவங்க வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்குது. இவ்வளவு பெரிய ஒரு அயோக்கியத்தனத்தை பண்ணி போட்டு ஒண்ணுமே இல்லாத வந்தோன்னே இப்படி காட்டிட்டு அவர் போறேங்கிறாரு. நாங்க சாதாரண எடுத்துட்டு போக முடியுமா? முன்னூத்தி இருபத்தி நாலு பிஎன்எஸ் முன்னூத்தி இருபத்தி நாலு, பழைய ஐபிசி நானூத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தேழு நானூத்தி நாற்பது. இந்த செக்ஷன்ல அவர் மேல நாங்க இப்ப கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். நீங்க எஃப்ஐஆர் போடணும். இந்த கூட்டம் அப்படியே அங்க ஸ்டேஷனுக்கு வரும், அவர் போகட்டும். நான் என்ன சொல்றேன், எதுக்கு பேசுறதுக்கு கூப்பிட்டேன்னு சொன்னா இதெல்லாம் பண்றதுக்கு வந்து இதெல்லாம் தேவையில்லை, நாங்களாம் அங்க வந்து உட்காந்து பண்ணிடலாம். நீங்க பண்ணலன்னு சொன்னா ஆன்லைன்ல ரெஜிஸ்டர் பண்ணி போட்டு ஹைகோர்ட்ல ஒரு டைரக்ஷன் வாங்கிட்டு வந்துடலாம். ரொம்ப நேரம் ஆகாது. எங்ககிட்ட எவிடன்ஸ் இருக்குது. அவரெல்லாம் நான் சொல்லல அப்படின்னு சொல்றதெல்லாம் ஆகாது. ஒரு வாய்ப்பு, செஞ்ச தப்பை திருத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க, அதுக்காகத்தான் பாலமுருகன் சரிதானே சொல்றாங்க, பாலமுருகனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கிறோம். இந்த பஜனையெல்லாம் பாடிட்டு இருந்தா அது மத்தவங்க கிட்ட நடக்கும், எங்கிட்ட அதெல்லாம் நடக்கவே நடக்காது. இல்ல இதுல குறுக்கு வழியில போய் பண்றதுன்னு சொன்னா இருபத்தி நாலு மணி நேரத்தை பாலமுருகனை டிராப் பண்ணிடுவோம். எங்ககிட்ட ஆள் இருக்குது, எங்ககிட்ட திறமை இருக்குது, அவர் என்ன வாங்குறாருன்னு எங்களுக்கு தெரியும். நாங்க அந்த அந்த வழிக்கெல்லாம் போவே இல்லை. இது மக்கள் போராட்டம், தனிப்பட்ட பகையெல்லாம் ஒன்றும் கிடையாது. இவர் பண்ண வேலை எவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்படுத்திருக்குன்னு சொல்லணும். சட்டப்படி இருக்குது சொத்தளிப்பு, இவர் பண்ண வேலை சொத்தளிப்பு சட்டப்பிரிவில் இருக்குது. இப்ப என்ன சொல்றீங்க பாலமுருகன்? சொல்லுங்க பாலமுருகன். நீங்க
பத்திரம் பதிஞ்சுக்கோ.
அது நீங்க சொல்ல வேண்டியதில்லை. உங்க தாய் உங்க ஒரு நிமிஷம் இருங்க இருங்க.
அன்னைக்கு.
உங்க தயவுல ஒண்ணு நாங்க பத்திரம் பதிய வேணுங்கிறது இல்ல. பாலமுருகனுடைய தயவெல்லாம் எங்களுக்கு ஒண்ணும் தேவையில்லை.
தயவு தேவையில்லை.
சட்டம் நீங்க பண்ணித்தான் ஆகணும், புரியுதா? பண்ணிக்கலாம்னு சொல்றதுக்கு உங்ககிட்ட கேட்கறதுக்கு வரல. நீங்க அப்படி நினைச்சிட்டு இருக்கீங்களோ? மூணு நாள் நீங்க வந்து பத்திரப்பதிவை ஏன் நிறுத்தி வச்சீங்கன்னு கேட்கறது தான் இங்க வந்திருக்கோம். உங்க மூணு நாள் பத்திரப்பதிவுடைய விளைவு வருஷ கணக்குல எதிரொலிக்கும். அவங்களுடைய பொருளாதாரத்துல மண்டையடி அடிச்சிட்டீங்க. நீங்க நீங்க எதுக்காக பண்ணீங்கன்னு நாங்க தெரிஞ்சுக்கணும். உங்க பின்னணியில யாரு யார் உங்களை சொல்ல சொன்னது? இந்த வேலைக்கு பின்னணியில இருந்தது யாரு? மேலிடம் சொன்னீங்க, அந்த மேலிடம் யாரு?